வணக்கம்ங்க. Mahalingam Real estate, நான் மகாலிங்கம்ங்க. நான் பார்க்குற பூமி பார்த்தீங்கன்னா ஒரு அரை ஏக்கராங்க. இதுதானுங்க. அந்த வரப்பு அடுத்து மூணாவது வரப்பு வரைக்கும் வருங்க. நல்ல ஒரு வாட்டர் சோர்ஸான ஏரியாங்க. சுற்றிலுமே பாருங்கள் தோப்புங்க. அதே போல் இது ஒரு ஊர் ஒட்டு ஊர் ஒட்டுற மாதிரி வருங்க. பாரு ஊர் தெரியுது பாருங்கள். இந்த பூமி எங்கே லொக்கேட் ஆயிருக்குன்னா பொள்ளாச்சி டு தாராபுரம் மெயின் ரோடுங்க. மெயின் ரோட்டிலேருந்து ஜஸ்ட் ஒரு நடந்து வர தூரம் தானுங்க. பாருங்கள், இந்த லாரி போகுது பாருங்கள் மெயின் ரோட்டில். அதான் மெயின் ரோடுங்க. அந்த வண்டி போகிறது நடந்து வர தூரம் தானுங்க. இது உள்ளே வர்றது பஞ்சாயத்து மண் ரோடுங்க. இதனோட ரேட்டுன்னு பார்த்தா அரை ஏக்கரா டோட்டலாக இருபத்தி எட்டு லட்ச ரூபா கேட்குறாங்க. இந்த பூமி பிடிச்சிருந்தா என்னோடய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். Double nine seven six nine five double six eight seven. நன்றிங்க.